பரிசு விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேன். ஆத்தாடி என்னங்க அவன் மேல என்னங்க கோவம் இந்த போடு போடுது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் C. விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு. கலெக்டர் ஆபீஸ் செந்தியார் மற்றும் ராஜ்குமார் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை டிலே பண்ணாம ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க.
ஆத்தாடி தரமா வளர்த்திருக்காரு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை ஸ்கிப் பண்ணாம ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க. அறுத்துடுப்பா அறுத்துடுப்பா.
நாட்டு மாடு கொம்புல மட்டும் கொஞ்சம் தாவாய போட்டு தேய்க்காது. பாத்துங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. அடுத்து மேனா மதன், கீரனூர் காவல் நிலையத்தை பண்ணி மேனா மதன் மாடுப்பான். போலீஸ் மேனா மதன் மாடு. அவுக்காதீங்க, அந்த மாடு மாடு பாயும்னே. ஐயோ போச்சு, அவுத்துட்டாரே. மாடு சூப்பர் மாடு. ஓடி ஓடி ஓடிடுறா, வெளியே பாயமுட ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. அவன் மாட்டை பயங்கரமா பாய்வானே, போச்சு. அவன் அப்பவும் சொன்ன வெட்டாத வெட்டாத மாட்டை பாயினானே. குளத்தூர் ஏடிஎம்கே ஆரம்பத்துக்கு வந்த மாதிரி சத்தியமங்கலம் பொன் தீர்த்த பொன் மாடுப்பா. ஒன்றிய செயலர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இருபதாயிரம் இருபதாயிரம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நகரப்படி பூசாரி மாடு. மோசக்குடி மணி நினைவாக திருச்சி மாவட்டம் காந்தலூர் மணிகண்டன் மாடு.
எப்பா டிலே பண்ணாம ஒன் பை ஒன்னா மாட்டை கொண்டு வாங்க.
திருச்சி மாவட்டம் காந்தலூர் மணிகண்டன் மாடுப்பா.
டிலே பண்ணாம ஒன் பை ஒன்னா தொடர்புப்பா தொடர்புப்பா.
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஒரு ஆள் இங்க வா, வா, அந்த
கந்தர்வக்கோட்டை ஏபிஜி நண்பர்கள் சுபாஷ் மாடு.
அதை கொடு.
மாடு வெற்றி பெற்று
என்ன பண்றீங்க? அங்க பாரு, இவ்வளவு பேர் உள்ள வந்துட்டாங்க.
தொட்டு பார், மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. அண்ணே ஒரு நிமிஷம் அவுக்காதீங்கண்ணே.
ஆ, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுப்பா தம்பி.
ஊர் ஊருக்கு இவங்க பெரிய விமர்சங்க.
ஏன் அந்த கமிட்டி எல்லாரும் வெளியில அனுப்புங்கப்பா. கமிட்டி எல்லாரும் வெளியில அனுப்பு, எல்லாரும் வெளியில அனுப்பு கமிட்டி. மாடு பிடி,
டிடிவி தினகரன் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஓகேபி வழங்கும். டிடிவி தினகரன் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெள்ளை கொம்பன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒன் பை ஒன்னா
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போயிருங்க. அடுத்து வர்ற மாடம் முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் C. விஜயபாஸ்கர் மாடு. டிடிவி தினகரன் சார்பா ஒரு கட்டில், விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர். புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். அருமையான மாடு வலிக்க தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் C. விஜயபாஸ்கர் மூணு காளைகளை கொண்டு வந்ததற்கு நன்றி. அடுத்து மூன்று காளைகளுக்கும் டிடிவி தினகரன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.
மாட்டை டிலே பண்ணாம குயிக்கா அறுத்து விடுங்க. மாட்டை டிலே பண்ணாம ஒன் பை ஒன்னா குயிக்கா அறுத்து விடுங்க.
சூப்பர் அருமையான மாடு சிவிபி குரூப்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு.
மாடை.
எண்ணெய் மாகாணம் கோவில் மாடு. விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டு தம்பி. ஐயோ ஐயோ போச்சே போச்சே. ஏ மாடு தம்பியா ஆஹா
மாடு மாடு மாடு. ஒரு ஆள் புடியா.
வாண்டடா கொண்டாந்து தும்மல் கொடுக்குதே. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அடுத்து வர மாடு முன்னாள் தலைவர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஓஎஸ்வி மதன் மாடுப்பா.
திரும்ப வருதுப்பா.
ஓஎஸ்வி மதன் மாடு. ஓஎஸ்பி அண்ட் சன்ஸ் வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு குக்கர்.
மாடு பாயுது.